இன்றைய தலைப்புச் செய்திகள். இது எமது கொள்கை அல்ல, அரசை கடுமையாக சாடிய நாமல். காசாவில் சிறார்கள் படும் அவலம், உலக சுகாதார அமைப்பு எச்சரிக்கை. ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் உயர்நீதிமன்றத்தில் மனு. கொழும்பில் உயிரிழந்த மாணவன் மாணவி, போலீசார் வெளியிட்ட தகவல்கள். கருவாட்டுக்கறி சட்டிக்குள் விழுந்து பரிதாபமாக உயிரிழந்த சிறுமி. அரசு சொத்துக்கள் மறுசீரமைக்கப்பட்டாலோ அல்லது விற்பனை செய்யப்பட்டாலோ அதுக்கு விண்ணப்பிக்கும் நிறுவனங்களோ அல்லது தனிநபர்களோ அந்த அரசு நிறுவனங்களை என்ன செய்ய போகிறார்கள் என்பதை உடனடியாக நாட்டுக்கு தெரிவிக்க வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மத்தள விமான நிலைய ஹில்டன் ஹோட்டலை இவ்வாறு புனரமைக்க வேண்டுமாயின் அதில் முதலீடு செய்ய வந்தவர்கள் அந்த நிறுவனங்களை வழங்குவதில் பின்பற்றப்பட்ட நடைமுறை என்ன, தீர்மானம் எடுத்தவர்கள் என்ன கருதினார்கள் என்பதை நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டும் எனவும் நாமல் ராஜபக்ச மேலும் தெரிவித்துள்ளார். அரசு நிறுவனங்களை மறுசீரமைப்பதாக இருந்தால் பொருத்தமான நிறுவனங்களுக்கோ அல்லது தனிநபர்களுக்கோ வழங்கப்பட வேண்டும் எனவும் அவை மிகவும் வெளிப்படை தன்மையுடன் செய்யப்பட வேண்டும் என நாமல் ராஜபக்ச வலியுறுத்தினார். வெளிப்படைத்தன்மை இல்லாத அவசர ஒப்பந்தங்களுக்கு தாம் எதிரானவர் எனவும் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அரசாங்க நிறுவனங்களை விற்பது தனது மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கொள்கை அல்ல எனவும் நாமல் ராஜபக்ச மேலும் தெரிவித்துள்ளார். பலஸ்தீன பிராந்தியத்தில் மிக ஆபத்தான தோல் நோய் பரவி வருவதாக உலக சுகாதார அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் போருக்கு பிறகு ஏற்பட்ட மோசமான நிலைமைகள் காரணமாக தோல் நோய் பரவுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. முதற்கட்ட விசாரணையில் சுமார் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் பல்வேறு தோல் வியாதிகளால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சிரங்கு, சின்னம்மை, பேன், கொப்புளங்கள் ஏற்படும் ஒரு வகை தோல் வியாதி மற்றும் பலவீனப்படுத்தும் சொறிவரை பரவுவதாக உலக சுகாதார அமைப்பு உறுதி செய்துள்ளது. வெறும் தரையில் மண் மீது படுத்துறங்கும் நிலை இருப்பதால் இதுபோன்ற தோல் வியாதிகள் ஏற்படுவதாக பெண்ணொருவர் குறிப்பிட்டுள்ளார். உலக சுகாதார அமைப்பு வெளியிட்டுள்ள தகவலின் அடிப்படையில் காசா போர் தொடங்கிய பின்னர் சிரங்கு மற்றும் பேன் காரணமாக தொன்னூற்று ஆறாயிரத்து நானூற்று பதினேழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். சின்னம்மையால் ஒன்பதாயிரத்து இருநூற்று எழுபத்து நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். தோல் தடிப்புகளால் அறுபதாயிரத்து நூற்று முப்பது பேரும் கொப்புளங்களால் பத்தாயிரத்து முப்பத்து எட்டு பேரும் அவதிப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக கரையோர பாலஸ்தீன பிரதேசத்தில் சிரங்கு மற்றும் சின்னம்மை நோய் வேகமாக பரவுகின்றது என உள்ளூர் சமூக ஆர்வலர் ஒருவர் தெரிவிக்கின்றார். முறையான உணவு, ஊட்டச்சத்து இன்றி அவதிப்படும் சிறார்கள் தற்போது தோல்வியாதிகளால் மோசமான நிலையில் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பது கவலை தரும் விடயமாக உள்ளது என மருத்துவ அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் நேற்று உயிரை மாய்த்து கொண்ட மாணவர்கள் தொடர்பான தகவல்களை போலீசார் வெளியிட்டுள்ளனர். பதினைந்து வயதான குறித்த இருவரும் காதல் தொடர்பில் இருந்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கம்பெனி வீதி அல்டைர் சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பின் அறுபத்தி ஏழாவது மாடியில் இருந்து நேற்று முன்தினம் இரவு விழுந்து பதினைந்து வயதுடையவர்கள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் சிசிடிவி காட்சிகள் பரிசோதிக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று முன்தினம் பாடசாலை முடிந்ததும் சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பின் ஐந்தாவது மாடியில் அமைந்துள்ள உடற்பயிற்சி மையத்திற்கு இருவரும் சென்றுள்ளனர். அங்கு உடைகளை மாற்றிக்கொண்டு காலணிகளை கழற்றி வைத்துவிட்டு பாடசாலை பைகளை உடற்பயிற்சி மையத்திற்குள் வைத்துவிட்டு உடற்கட்டமைப்பு மையத்துக்கு வெளியே உள்ள படிக்கட்டுகள் வழியாக அறுபத்தி ஏழாவது மாடிக்கு சென்றனர். குறித்த இருவரும் திட்டமிட்டு உயிரை மாய்த்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பில் பாடசாலையில் கல்வி பயிலும் மாணவனும் மாணவியும் மாடியில் இருந்து வீழ்ந்து உயிரை மாய்த்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கம்பெனி வீதியில் உள்ள சொகுசு குடியிருப்பு கட்டடத்தின் அறுபத்தி ஏழாவது மாடியில் இருந்து குதித்து உயிரை மாய்த்துள்ளதாக தெரிய வருகின்றது. கொழும்பு குருந்துவத்தையில் உள்ள சர்வதேச பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் பதினைந்து வயதுடைய மாணவனும் மாணவியுமே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் வெள்ளவத்தை மற்றும் களனி பிரதேசங்களை சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிரை மாய்த்து கொண்டமைக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை. மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தற்போதைய ஜனாதிபதியின் பதவிக்காலம் குறித்து அரசியல் அமைப்பின் பிரகாரம் விளக்கமளிக்குமாறு உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குறித்த மனுவை தொழிலதிபர் சி டி லெனவவினால் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அடுத்த ஜனாதிபதி தேர்தல் திகதி குறித்து உயர்நீதிமன்றம் விளக்கமளிக்கும் வரை தற்போது நிர்ணயிக்கப்பட்ட காலப்பகுதியில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதை தடுக்கும் வகையில் இடைக்கால உத்தரவு பிறப்பிக்குமாறும் மனுவில் மேலும் கோரப்பட்டுள்ளது.
பாணந்துறையில் பொசன் தினத்தன்று வழங்கப்பட்ட உணவு தன்சலின் போது கருவாட்டுக்கறி சட்டிக்குள் தவறி விழுந்த சிறுமி ஒருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தின் பின்னர் லேடி ரிட்ஜ்வே வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த ஒன்பது வயதுடைய பாடசாலை மாணவி உயிரிழந்துள்ளதாக பாணந்துறை தெற்கு போலீசார் தெரிவித்தனர். பாணந்துறை பெக்கேகம பிரதேசத்தில் வசிக்கும் ஷயானி மெதும்சா என்ற சிறுமியே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி பாணந்துறை பிரதேசத்தில் பொசன் போயா தினத்தை முன்னிட்டு தன்சல் வழங்கப்பட்ட நிலையில் சிறுமி அங்கு தனது தாயாருடன் சென்றிருந்த போதே தவறி விழுந்துள்ளார். படுகாயமடைந்த சிறுமி பாணந்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் பின்னர் கொழும்பு லேடி ரிட்ஜ்வே வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.